சரி, இப்போ நீங்க பேசுனீங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க. மிஷன் மிஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க.
சிங்காசனத்துல ஒருத்தர் ரே- சிங்காசனத்துல ஒருத்தர் இருக்கிறாரு. ஆஹ் கீழ இருந்து ஒருத்தர் வராரு, புஸ்தகம் வாங்குறாரு, இந்த கதையெல்லாம் சொன்னீங்க. இது இது என்னங்க வெளிப்படுத்தலு? இது வந்து அங்க எழுத எழுதியிருக்க வருஷத்தை லிட்டரலா நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. இதுக்கு எதுக்குங்க வெளிப்படுத்தலு? தேவையே கிடையாதே. இது வந்து ரகசியமா ஒரு முத்திரிக்க புஸ்தகப்பட்ட பட்ட புஸ்தகமா வந்து ஏன் வந்து இயேசு கிறிஸ்துவே வந்து யோவானுக்கு சொல்லணும்? தேவையில்லை. அங்க லிட்டரலா இருக்க ஸ்டோரி, சிங்காசனத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, புஸ்தகத்தை வச்சிருக்கிறாரு, நடுவுல இருந்து ஒருத்தர் வந்து புஸ்தகத்தை வாங்குறாரு. இதை எந்த குழந்தை படிச்சாலுமே புரிஞ்சுக்கும். ஆஹா, தமிழ்ல போட்டிருக்கு, ஆஹ் படிச்சா ஆஹ் சிங்காசனத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, ஆஹ் புஸ்தகத்தை திறக்கிறதுக்கு யாரும் இல்ல, ஆட்டுக்குட்டி போயிட்டு அங்க புஸ்தகத்தை வாங்குறாரு. அப்ப ஆட்டுக்குட்டினா அங்க ஆட்டுக்குட்டி தான் போதா? அங்க லிட்டரலா இருக்கிறத நீங்க அப்படியே புரிஞ்சுக்கிறீங்களே, கிடையாது. இப்போ விஷயம் என்னன்னா, அதுக்கு அப்புறம் ஒரு அதிகாரம்லாம் நீங்க பாருங்க. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தால், ஒரு ஸ்திரீ சூரியனை அணிய முடியுமா? அந்த ஸ்திரீக்கு பாதங்களுக்கு கீழே ஷோல்டர்ல நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. அந்த ஸ்திரீயை வந்து நீங்க எப்படி அப்ப லிட்டரல் எப்படி நீங்க பாப்பீங்க? ஒரு ஸ்திரீ வந்து சூரியனை அணிஞ்சிருக்கிறாள் அப்படின்னு அப்படியே லிட்டரலா எடுத்துப்பீங்களா? எப்படி நீங்க வெளிப்படத்துல அஞ்ச லிட்டரலா அப்படியே எடுத்துக்கிறீங்களோ, அப்படிதான் நீங்க வெளிப்படுத்தல் பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு நீங்க எடுத்துக்கணும். அப்ப அங்க ஸ்திரீக்கு முன்னாடி ஒரு பெரிய பாம்பு நிக்குது. அந்த பாம்பு வந்து ஸ்திரீயை துன்பப்படுத்துது. அப்போ ஸ்திரீக்கு வந்து கழுகுகளுக்கு இடையான ஒரு ரக்கம் கொடுக்கப்படுது. ஸ்திரீ பறந்து போனா. ஆஹ் சூப்பரா இருக்குல்ல ஸ்டோரி, நல்ல ஃபேண்டசி ஸ்டோரி மாதிரி இருக்குதே, அப்படியே நல்லா பைபிள் படிக்கலாமே அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாமே. இதுக்கு எதுக்கு வெளிப்படுத்தல்? இதுக்கு எதுக்கு ஒரு சர்ச்சு, ஒரு பிரீச்சரு? ஏன் அதை வெளிப்படுத்தி காட்டணும் ரகசியத்தை? தானியேலுக்கு என்ன காட்டுறாரு? ஒரு சிலையை காட்டுறாரு. தானே நேபுகாத்நேச்சாரு காட்டுறாரு. சிலை, சிலை தலை வந்து தங்கமா இருக்குது, அதோட கையெல்லாம் வந்து வெள்ளியில இருக்கு, இடுப்புலாம் பிரௌன்ஸ்ல இருக்கு, காலு வந்து இரும்பும் களிமண்ணுமா இருக்கு. ஆஹ் படிச்சா என்ன தெரியுது? ஒரு சிலை நிக்குது, தலை தங்கத்துல செஞ்சிருக்கிறாங்க, கையெல்லாம் வெள்ளியில செஞ்சிருக்கிறாங்க, இடுப்பெல்லாம் பிரௌன்ஸ்ல இருக்கு அப்படின்னு செஞ்சிருக்கிறாங்க. ஓகே, இத நேபுகாத்நேச்சார் யாருக்கு சொன்னாலும் அவனுக்கும் அதுதான் புரியும். ஆமா, ஒரு சிலை இருக்கு, சிலைக்கு கை இப்படி இருக்கு, கால் இப்படி இருக்கு, ஆஹ் இதுல என்ன இருக்கு, இதுல என்ன ரகசியம் இருக்கு, கடவுள் என்ன சொல்ல வர விரும்புறாரு அப்படின்னு தானியேல் கிட்ட கேட்கும்போது தானியேலும் சுயத்துல சொல்ல முடியல. அங்க தேவ தூதன் தான் வந்து வெளிப்படுத்துறான் தானியேலுக்கு. வெளிப்படுத்தும் போது என்ன சொல்றான்? முதலாவது ராஜா ரா- ராஜ்யம், முதலாவது வந்து நாலு சிலை வந்து நாலு ராஜ்யம்பா. அதுல முதலாவது ராஜ்யம் வந்து வே- தங்கத்துல இருக்கு. அது தங்கமான அரசன் வந்து நேபுகாத்நேச்சாராகிய நீதான். உனக்கு பின்னாடி ஒரு ராஜ்யம் வரப்போகுது. அந்த ராஜ்யம்னா சும்மா கிடையாது. ஒவ்வொருத்தரும் நானூறு ஐநூறு வருஷம் ஆண்டிருக்காங்க. உனக்கு அப்புறம் கிரேக்க சாம்ராஜ்யம் வரப்போகுது.
அப்புறம் கிரேக்க சாம்ராஜ்யத்துக்கு அப்புறமா சாரி உனக்கு நேபுகாத்நேச்சருக்கு அப்புறம் மேதோ பெர்சியா. மேதோ பெர்சியாவுக்கு அப்புறம் கிரேக்க சாம்ராஜ்யம். கிரேக்க சாம்ராஜ்யத்துக்கு அப்புறமா என்ன சாம்ராஜ்யம் வருது? ரோம் வருது. ரோம் தான் அப்படியே மாறி ரோமன் கத்தோலிக்கமா மாறி இப்ப நிக்குது. கான்ஸ்டன்டைன் யாரு? அவன் ஒரு பேகன் ரோமன் எம்பையர். அப்புறமா வந்து என்ன ஆகுறான்? அவன் வந்து ஒரு கிறிஸ்தவனா தன்னை மாத்திக்கிட்டு கிறிஸ்தவ ராஜ்யமா மாத்துறான். அப்போ ரோமன் எம்பையர் தான் அந்த பேகன் ரோமன் எம்பையர் ரோமன் கத்தோலிக்கமா மாறுது. ஒரு சின்ன விஷயத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் வரலாறு ஆண்டவர் தேவனால சொல்ல முடியுது. ஒரு சிலையை கா-
சாம், இந்த கிளவி கதையெல்லாம் உங்ககிட்ட கேட்கல.
எவன் மியூட்ட போட்டான்? எந்த பண்ணாட மியூட்ட போட்டான்?
ட்ரினிட்டி பேச சொன்னா அதை பேசுங்க. உங்ககிட்ட உங்க சாம்
டேய், நான் பத்து நிமிஷம் பேசுவேன்டா. உன் ஆளு பேசும்போது மியூட்ட போடாம கம்முன்னு பேசும்போது மட்டும் மியூட்ட போடுறீங்க.
சாம் ட்ரினிட்டி பைபிள்ல இருந்து பேசுங்க சாம்.
விளக்க போறது தெரியுமா?
உங்ககிட்ட கான்ஸ்டன்டின் யாரு இதெல்லாம் யாரும் கேட்க கிடையாது, சரியா? ட்ரினிட்டி பைபிள்ல இருந்து பேசுங்க, அவ்வளவுதான்.
உன் கொள்கை வந்து உன்னை ஏன் அந்த எரிச்சலின் ஆவி ஏன் பேச விட மாட்ற?
பைபிளை வச்சு வசனத்தை வச்சு ட்ரினிட்டி பேசுங்க, கண்டதெல்லாம் உளறிட்டு இருக்காதீங்க.
உனக்கு என்ன பிரச்சனை? பத்து நிமிஷம் உன் ஆளு உளறான், வெளிப்படுத்தல இருந்து பேசுறான்.
யாரும் உங்ககிட்ட கான்ஸ்டான்டின் யாருன்னு யாரும் கேட்கல.
வெளிப்படுத்தல இருந்து புத்தகத்தை வாங்கினா புத்தகத்தை கொடுத்தா ஆட்டுக்குட்டி வந்துச்சுன்னு கதை ஆத்துற.
ஆஹ் அப்ப வெளிப்படுத்துதல் மட்டும் பேசுங்க, கான்ஸ்டான்டின் போகாதீங்க.
ஆஹ் அதுக்குதான் நான் வரேன். அதுக்குதான் நான் வரேன். உனக்கு என்ன பிரச்சனை? ஒன்னு எவன் என்ன பேசணும்னு பே- தீர்மானிக்கிற நீ யாரு? நீ ஏன் அடக்குமுறை பண்ற? இந்த திருத்துவர்களே இப்படிதான் அடக்குமுறை பண்ணி எவனையும் பேச விடாம திருட்டு வேலை பண்றீங்க. இப்போ ஒரு தேவன் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரலாறு வருஷம் வரலாறு சொல்றதுக்கே ஒரு சிலையை காமிச்சு இப்படி பேசும்போது தானியேலுக்கு வெளிப்படுத்தி சொல்றாரு. அப்படி இருக்கிறவர் யோவானுக்கு சொல்லும் போது புத்தகத்தை ஒருத்தர் கையில வச்சிருக்கிறாரு, கீழ இருந்து வந்து ஒருத்தர் புத்தகத்தை வாங்குறாரு. அப்புறம் இப்படி இருக்கிற சம்பவத்தை நீங்க லிட்டரலா படிச்சுக்கிறீங்கன்னா நேபுகாத்நேச்சார் மாதிரிதான் நீங்களும் ஆஹ் ஒரு சிலை இருக்குப்பா, தங்கம் இருக்கு, வெள்ளி இருக்கு, அங்க வந்து வெண்கலம் இருக்குன்னு நீங்களும் புரிஞ்சுக்கிறீங்க. என்ன புரிஞ்சுக்கிறீங்க? ஒருத்தர் சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்காரு, புத்தகத்தை கொடுக்குறாரு, கீழ இருந்து ஒருத்தர் புத்தகத்தை வாங்குறாரு. என்ன நேபுகாத்நேச்சாருக்கு புரியுமோ அதுதான் உங்க மாட்டு முறைகளுக்கும் புரியும். ஆனா இதோட ரகசியம் என்ன? இதுல என்ன வெளிப்படுத்தி சொல்றாரு தேவனு? இப்போ பதிமூணு பன்னெண்டு பதிமூணுல சொல்றாரு, ஒரு ஸ்திரீ இருக்கிறா, ஸ்திரீ சூரியனை அணிஞ்சிருக்கிறா, ஆஹ் முன்னாடி ஒரு பாம்பு நிக்குது, ஸ்திரீயை அட்டாக் பண்ணுது, அந்த பெண்ணுக்கு கழுகுக்கு ஒப்பான ரக்க கொடுக்கப்படுது, அந்த பெண்ணு பறந்து போறா. இதை நீங்க படிச்சு திருத்துவ மாட்டு மூலைகள் அப்படியே பறிச்சு ப- படிச்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, வானத்துல ஒரு ஸ்திரீ இருக்க போறா, பாம்பு போய் அட்டாக் பண்ண போகுது, கழுகு போய் அட்டாக் கழுகு
சரி, உன் மாட்டு மூளைக்கு வந்து இப்படி இதெல்லாம் சொல்லி சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த வெளிப்படத்துல அஞ்சாம் அதிகாரம் உன்னோட பன்னி மூளைக்கு என்ன சொல்ல வருது அதை மட்டும் சொல்லு.
பேசுவேன், நடுவுல வரமாட்டேன்னா இப்ப கட்டையை கொடுக்குறேன்.
ஆமா, நீ பாட்டுக்கு உருட்டிகிட்டே இருந்தீங்கன்னா நேபுகாத்நேசாருக்கு போற, சிலைக்கு போற, அதுக்கு போற, இதுக்கு போற, டேய் வாயா நீ மேலே வாயா, நீ வந்தா தான் சரியாகும், வாப்பா ஜான்ட்ரக்ஸ்.
இப்போ சொ- உனக்கு என்ன பிரச்சனை? கீழ உள்ளவங்களுக்கு என்ன மியூட்ட போட்டுரு. ஆஹ் அவ்வளவுதான். நீ பத்து நிமிஷம் பேசுவ, என்ன பேச விட மாட்டேன், என்ன பேச விட மாட்டேன்.
ஒரு நிமிஷம் ரிச்சர்ட், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ரிச்சர்ட், ரிச்சர்ட் ஒரு நிமிஷம் இருங்க ரிச்சர்ட்.
இவ்வளவுதான் உன்னால முடியும்.
நேபுகாத் நேசர் இப்போ தானியேல் பார்த்தது ச- நேபுகாத் நேச்சாரோட சிலையா இல்ல சாம் சுந்தரோட சிலையா?
பாரு, பத்து நிமிஷம் நீ பேசுவ, என்ன பேசுற
மேலே மேலே
பார்த்தது நேபுகாத் நேச்சாரோட சிலை தான்.
ஏண்டா,
ஆ?
உபாசி
அதுக்கு
நல்லா டபுள் கேம் ஆடுறீங்களேடா, வெக்கமே இல்லடா உங்களுக்கு எல்லாம்.
மேலே மேலே புத்தர் உபாசி
சோறு திங்கிறீங்களா இல்ல பிய திங்கிறீங்களா? நீ பத்து நிமிஷம் பேசுன,
Okay, Xander, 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 bro, please
மேலே.
நான் ஒரு நிமிஷம் பேசுறப்ப மியூட்ட போட்டீங்க.
be in mute. Let let this let let this Richard uh, like blabber
நான்
I want
for a minute.
பேசும்போது.
I want to I put the back.
வெளிப்படுத்தல் பதிமூணுல இருக்கிற ஸ்திரீ யாரு? அந்த ஸ்திரீயை அட்டாக் பண்ண பாம்பு என்ன? ரக்கை எப்படி கொடுக்கப்பட்டுச்சு? அந்த ஸ்திரீ எங்க பறந்து போனா?
யாரு? யாருங்க ரிச்சர்ட் அது?
இந்த பாருப்பா, சிங்காசனத்துல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு.
அந்த பாம்பு வாயில தங்க மாதிரி என்ன விளங்குச்சு? ஆஹ்
இயேசு கிறிஸ்துவானவர் வந்து அந்த ஸ்க்ரோலை வாங்குறாரு. இதுக்கு பதில் சொல்லியான்னா வெளிப்படுத்தின விசேஷ ஸ்திரீக்கு போற, தானியேல் ரெண்டுக்கு போற, நெபுகாத்நேசாருக்கு போற, இதாயா பதிலு?
கான்ஸ்டான்டினுக்கு போறீங்க.
வாங்குச்சுன்றீங்க.
ம்.
ஐயா, வெப்பமாயில வந்து ஆட்டுக்குட்டி போய் புத்தகம் வாங்குச்சுன்ற. ஆஹ் அப்போ என்ன பேச விட மாட்ற? நீ மட்டும் தான் பேசுவேங்கிற. நான் விளக்கம்
ப்ரோ, இந்த ரெண்டு அனுப்பி விட்டுறலாமா என்ன பண்றது? டைம் வேஸ்ட் ப்ரோ நம்மளுக்கு மொத்தமா.
திருத்துவர்கள் மாட்டு மூளைகளோட டிசைனே இப்படிதானா? நீங்க மட்டும் தான் பேச, இதை இதை பேச
சரிப்பா, விட்டுருப்பா. வெளிப்படுத்தின விசேஷம்.